அனைவருக்கும் வணக்கம். இந்த சிற்பம் வந்து பாகுபலி சிற்பம். இந்த சிற்பம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருவண்ணாமலை_மாவட்டம் வந்தவாசிக்கு அருகில் பொன்னூர் கிராமத்தில் ஒரு பழைய சமண சமய கோயிலுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து பாகுபலி சிற்பம். இந்த சிற்பம் வந்து 24 அடி உயரத்தில் வந்து இருக்குது. இந்த 24 அடி உயரம் ஏன் வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, சமண சமயத்தில் 24 தீர்த்தங்கரர்களை குறிப்பிடும் வகையில் 24 அடி இதில் இந்த பாகுபலி சிற்பத்தை வந்து செஞ்சுருக்காங்க. இந்த பாகுபலி சிற்பம் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாமல்லபுரத்தில் வந்து செய்யப்பட்டது. அது வந்து அங்கிருந்து பொன்னூர் கிராமத்துக்கு வந்து மேல்மருவத்தூர், வந்தவாசி அந்த வழியாக கொண்டு வந்து பொன்னூர் கிராமத்தில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. 2023 பாகுபலி சிற்பத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்படி கொண்டு வரும்போது அது 20 டயர்கள் கொண்ட லாரியில் வந்து அதை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரும்போது அந்த வழியில் இருக்கக்கூடிய சமண சமயத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே பாகுபலியை வந்து வழிபட்டாங்க. அப்படி கொண்டு வந்த அந்த பாகுபலி சிற்பத்தை வந்து 2023 பொன்னூர் கிராமத்தில் அந்த பழைய சமண சமய கோயிலுக்கு முன்னாடி பிரதிஷ்டை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பெரிய ராட்சச கிரேன்கள் 2 வச்சு கிட்டத்தட்ட 8 மணி நேரம் கடின உழைப்புக்கு பிறகு வந்து அதை வந்து பிரதிஷ்டை 2023 பிரதிஷ்டை பண்ணுறாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த பாகுபலி சிற்பம் வந்து பொன்னூர் கிராமத்தில் வந்து இருக்குது. அப்படி என்ன சிறப்பு பாகுபலி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சமண சமயத்தில் 24 தீர்த்தங்கரர்கள் இருக்காங்க. அவங்கள வந்து சமண சமயத்தின் தெய்வம், அதாவது அருக கடவுள் தீர்த்தங்கரர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த 24 தீர்த்தங்கரரில் முதல் தீர்த்தங்கரரான ரிஷபதேவருடைய மகன் தான் பாகுபலி. அவர் வந்து 24 தீர்த்தங்கரரை எப்படி வந்து சமண சமயத்தவர்கள் வழிபடுறார்களோ அதே முறையில் தான் பாகுபலியையும் வந்து உயர்ந்த நிலையில் வச்சு வந்து பாகுபலியை ஒரு கடவுளாக, அருக கடவுளாக, தீர்த்தங்கரராக அவங்க வந்து வழிபட்டு கொண்டு வருகிறார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்தவர் தான் பாகுபலி. அவருடைய சிற்பத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்.